ஹலோ வியூவர்ஸ், நடக்கவிருக்கும் நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக கூட்டணியில் பாமகவும் தேமுதிகவும் இணைந்ததை அடுத்து தேமுதிக தலைவர் Vijayakanth தை Ramadoss நேரில் சந்தித்து நலம் விசாரித்தார். இந்த நிலையில தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் பண்ருட்டி Velmurugan திமுகவிற்கு ஆதரவு தெரிவித்திருந்த நிலையில செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அவர் பேசியதாவது, நான் இப்படியெல்லாம் பேசுறேன்னு நீங்க தப்பா நினைக்காதீங்க, பல விஷயம் தெரியணும் என்பதற்காக சொல்றேன். Vijayakanth னு ஒரு குடிகார நான் இருந்தான். அந்த குடிகாரன் வட தமிழ்நாட்டில் எங்கு பார்த்தாலும் கொடியேற்றுறான். இந்த குடிகார மக்கள் ஊர் ஊரா அவனுக்கு கொடி கட்டுறாங்க. நீ என்ன பண்ற வேலு? நீ தான் தளபதி, நீ தான் இந்த கட்சி, உன்னை நம்பி தானே நானே இருக்கேன். வட தமிழ்நாட்டில் எங்கும் Vijayakanth கட்சி கொடி பறக்கக்கூடாது என்பதுதான் Ramadoss எனக்கு கொடுத்த முதல் அசைன்மெண்ட். Vijayakanth தை மட்டுமல்ல, தன் சொந்த இன மக்களையும் அத்தனை இழிவாக பேசினார் Ramadoss. நான் போய் அத்தனை கொடிக்கம்பங்களையும் அவிழ்க்கச் சொல்லி கொடிக்கம்பத்தை அறுத்து வீசி எறிந்தேன். Vijayakanth தொண்டர்களுடன் சண்டை போட்டேன். நான் இன்றைக்கு Vijayakanth உக்கும் அவரது கட்சிக்கும் எதிரி என அவர் பேசினார். இது மட்டுமல்லாமல் தொடர்ந்து நம்முடன் பேசிய Velmurugan, Vijayakanth உடன் சட்டமன்றத்தில் 5 ஆண்டு காலம் பழகியிருக்கிறேன். எந்தவித சூதுவாதும் இல்லாமல் சட்டமன்றத்தில் என்னிடம் வந்து சட்டமன்ற நடவடிக்கைகள் என்னென்ன என்று என்னிடம் கேட்டார். சட்டமன்றத்தில் சிறப்பு கவன ஈர்ப்பு தீர்மானம் எப்படி கேள்வி கேட்க வேண்டும் என்றெல்லாம் வெகு நேரம் என்னிடம் கலந்துரையாடினார். இன்றைக்கு உடல்நிலை சரியில்லாமல் இருக்கிறார் Vijayakanth. Vijayakanth நல்ல மனம் படைத்த மனிதர். Vijayakanth தனது சொந்த பணத்தில் ஏழைகளுக்கு உதவிகள் செய்திருக்கிறார். ஆனால் நான் கடவுளாக வணங்கிய Ramadoss ஒவ்வொரு மாநாட்டிற்கும் ஒவ்வொரு கூட்டத்திற்கும் வன்னியர்களின் ரத்தத்தை உறிஞ்சி கொண்டிருக்கிறார் என்று தெரிவித்தார். சூழ்நிலை இப்படி போயிட்டு இருக்கும்போது Velmurugan ஓட பேட்டியை பார்த்த பாமகவினர், என்னங்க மிஸ்டர் Velmurugan, நீங்களும் தானே ஐயா கூட இருந்தீங்க, இப்போ இவ்வளோ பேசுறீங்கள, அப்போ எங்க போச்சு உங்களுக்கு அறிவு அப்படின்னு இணையதளங்களில் கேள்வி கேட்டு விமர்சனம் செய்துக்கிட்டு வராங்களாம். மேலும் இது போன்ற செய்திகளுக்கு நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.